தையல்காரியுடைய மகளை ஆறு வருஷத்துக்கு முன்னாடி யாரோ ஒரு நபர் கொன்னுட்டான். அது யாருன்னு அவன் அம்மாக்கும் தெரியல, அந்த ஊரில் உள்ள மக்களுக்கும் தெரியல. இந்த கொலையை கண்டுபிடிக்க இந்த நாலு போலீஸ் அதிகாரி அந்த ஊருக்குள்ளே போகிறாங்க. ஆல்ரெடி அந்த கேஸை பற்றி விசாரித்து அந்த போலீஸ்காரன்ட்ட போய் இந்த ஸ்டோரியை பற்றி கேட்கும்போது, ஸ்ரீதேவி யாரையும் லவ் பண்ணலை, தான் அம்மா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இப்போ எப்படி தனிமையில் இருக்காங்களோ அதே மாதிரி நம்மளும் ஆகிருவான் பயத்தில் அவளை லவ் பண்ண பசங்களை இவ அவாய்ட் பண்ணதாக அவ ஃப்ரெண்டு சொன்னதாக இந்த போலீஸ் அதிகாரி சொல்கிறாரு. அடுத்த நாள் அந்த ஸ்ரீதேவி அம்மா கிட்ட போய் விசாரிக்கும் போது, என் மகள் வந்து எங்கே என்ன நடந்தாலும் என்கிட்ட ஒன்று விடாமல் சொல்லிடுவா அப்படின்னு அந்த ஸ்ரீதேவி அம்மா சொல்கிறாங்க. ஸ்ரீதேவி அடிக்கடி படிக்கிற அந்த புக்கு பேப்பர் எல்லாத்தையும் கரெக்டாக அந்த போலீஸ்காரங்க வாங்கிட்டு போகிறாங்க. அடுத்து அந்த போலீஸ்காரங்க வாங்கிட்டு போன கட்டுல உள்ள பேப்பர்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது வார இதழ் பேப்பருக்குள்ள ஒரு லெட்ரு இருக்கு. இந்த லெட்ரு வச்சு அவ ஃப்ரெண்டு கிட்ட போய் விசாரிக்கும் போது, இந்த விஷயமா எனக்கு எதுவுமே தெரியாது சார் அப்படின்னு அவளுடைய ஃப்ரெண்டு சொல்றான். அடுத்து அந்த போலீஸ்காரங்க வந்து அந்த லெட்டரை ஜூம் பண்ணி பார்க்கும்போது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த லெட்டர் யார் எழுதினாங்களோ அந்த நபர்கிட்ட போய் விசாரிக்கும் போது, சார் இந்த லெட்டர் நான் எழுதல சார், இந்த மாதிரி கவர்ல நான் அனுப்ப மாட்டேன் சார் அப்படின்னு சொல்றா. அந்த லெட்டர் வந்து ஹரியானால இருந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயமா வந்து அந்த ஊர்ல உள்ள பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் வெளியூர்ல யார் யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ அந்த ஃபைல் எனக்கு வேணும் அப்படின்னு அந்த போலீஸ்காரன் சொன்ன உடனே, நான் உங்களுக்கு தரமாட்டேன் அப்படின்னு அந்த பஞ்சாயத்து தலைவர் சொல்றாரு. இந்த போலீஸ்காரங்க இந்த ஃபைல் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு எப்படியாவது இந்த ஃபைலை ஆட்டையை போட்டுறணும் அப்படின்ட்டு அடுத்த நாள் இந்த ஃபைலை ஆட்டையை போட்டுட்டாங்க. அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அந்த லெட்டர் யார் எழுதுனாண்டா அந்த ஊர்ல உள்ள மாஸ்டருடைய பையன். அந்த மாஸ்டருடைய பையன் வந்து வெளியூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கான். இவன் தான் அனுப்பியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரர் நினைக்கிறாங்க. அடுத்து அந்த லெட்டரை வச்சு அந்த ஊர்ல உள்ள பழைய போஸ்ட்மேன் கிட்ட போய் காட்டுறாங்க. அந்த போஸ்ட்மேனு வேற மாதிரி ஒன்று சொல்றான். அடுத்து அந்த பஞ்சாயத்து தலைவரை மீட் பண்ணி, நாளைக்கு நாங்க கிளம்புறோம், எங்களுடைய வேலை முடிஞ்சிருச்சு, நாளைக்கு இந்த கேஸ் விஷயமா ஸ்டேட்மெண்ட்ல நீங்க கையெழுத்து போடணும், நாளைக்கு வந்துருங்க அப்படின்னு அந்த போலீஸ்காரர் சொல்றாரு. அடுத்த நாள் வந்து கையெழுத்து போறதுக்காக அந்த மாஸ்டர் அந்த ஊர்ல உள்ள பஞ்சாயத்து தலைவரும் வர்றாரு. இந்த கேஸ் வந்து நான் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொலையை பண்ணினவனை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு அந்த போலீஸ்காரர் சொல்றாரு. அந்த ஸ்ரீதேவியை கொலை பண்ணவன் சின்ன பையன் கிடையாது, சுமார் அறுபது வயசுக்கு மேலே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த ஸ்ரீதேவியை லவ் பண்ணதாக சொல்றாங்கல்ல, அவங்க கிட்ட நான் பேசினேன், இந்த வாய்ஸ் ரெக்கார்டை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி காட்டுறாரு. ஸ்ரீதேவியை நானும் உண்மையாக லவ் பண்ணோம், எனக்கு வெளியில் வேலை கிடைச்சிருச்சு, நான் அவளை விட்டுட்டு வந்துட்டேன், கொஞ்ச நாள் கழிச்சு அவள் மாசமாக இருக்கான்னு எனக்கு லெட்ரு வந்துச்சு, நான் யாருக்கும் தெரியாமல் அவளை பார்க்க போனேன், ஆனால் அவள் வந்து அந்த இடத்துல கொலை பண்ணி கிடந்தா, நான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான். மாஸ்டர் அந்த வாய்ஸை கேட்ட உடனே ஒரு மாதிரியாக குற்றவாளி மாதிரி இருக்காரு. நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, இந்த கேஸ் முடிஞ்சிருச்சு, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு அந்த போலீஸ்காரன் சொன்ன உடனே இவர் கிளம்பி போயிட்டாரு. ஆனால் உண்மையான குற்றவாளி யாருன்னு பார்த்தா இந்த மாஸ்டர் கிடையாது, அந்த ஊரில் உள்ள பழைய போலீஸ்காரன் தான். அந்த ஸ்ரீதேவியும் இந்த போலீஸ்காரன் பையனும் ஒன்றா லவ் பண்ணியிருக்காங்க. தான் பையன் வந்து கீழ் ஜாதி பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண போகிறான் அப்படின்னு தெரிஞ்சு அந்த ஸ்ரீதேவியை வந்து இந்த போலீஸ்காரன் கொலை பண்ணிட்டான். போலீஸ்காரன் வந்து அந்த வாய்ஸ் ரெக்கார்டை ஆன் பண்ணும்போது அந்த வாய்ஸ் வந்துச்சுல, அது யாருன்னு பார்த்தா அந்த மாஸ்டருடைய பையன் கிடையாது, இந்த போலீஸ்காரனுடைய பையன்தான்.